எங்கள் அப்பாவுக்கு பேண்ட் ஷர்ட் போட கற்றுக் கொடுத்தாரு, எங்கள் அப்பாவுக்கு கோமணம் கட்டி கொடுத்தாரு. நான் இன்னைக்கு பேண்ட் ஷர்ட் போடுறேன்னா ஈவே ராமசாமி தான் காரணம்ன்றீங்களே. என் தாத்தனுக்கு எவன்டா கோமணம் கட்டி விட்டவன்? எங்கள் தாத்தா அஞ்சு பிள்ளைய பற்றி அஞ்சு பேரையும் கவர்மெண்ட் சர்வெண்ட் ஆகியிருக்காரு. பெரியார் தான் ரெக்கமெண்ட் லெட்டர் கொடுத்தாரு எங்கள் தாத்தாவுக்கு. அப்போ நாற்பத்தி நாளைக்கு முன்னாடி இது நாகரிகமற்ற சமூகமாக இருந்ததா? நாயா இருந்தியா நீ? நாயா இருந்தேன், ஆமாம், எனக்கு நாகரிகம் இல்லாமல் இருந்தேன் அப்படின்னு சொல்கிறவன் நீங்கள் ஒத்துங்கப்பா. நாங்கள் அப்படிலாம் இல்லைப்பா. இப்போ நீங்கள் வந்து பிஜேபி annamalai சொல்கிறாரு, நான் திராவிடத்தை அழிச்சிருவேன்றாரு. ஏன் அந்த தேவை வருது? அது ஏன் அப்படி சொல்லிட்டு தமிழ்நாட்டில் அரசியல் செய்ய முடிகிறது? ஏன்னா திராவிடத்தின் தீமையை இன்றைக்கு ஓரளவு மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். திராவிடம் என்ற பெயரால் இப்போ சொல்கிறாங்கல்ல, பெரியார் தான் உங்களை படிக்க வச்சாரு, பெரியார் தான் உங்களுக்கு அதை பண்ணாரு இதை பண்ணாருன்னு. சரி, பெரியார் பிறக்காத இந்தியாவின் பிற மாநிலங்களில் பட்டியல் சமூக மக்கள் துணை முதல்வராகவும் முதல்வராகவும் ஆகியிருக்கிறார்கள். அப்ப தமிழ்நாட்டில் ஆக முடியலன்னா இந்த தத்துவம் தான் அதுக்கு எதிராக இருக்குன்னு நான் சொல்லட்டுமா? ஒரு பட்டியல் சமூகத்துக்காரனா, ஒரு பறையரா எங்க சமூகத்தை சேர்ந்த எஸ்சிக்கள் பல மாநிலங்களில் முதல்வராகி இருக்கிறார்கள், ஏன் இங்க ஆக முடியல? அப்போ இந்த தத்துவம் தான் எங்களை ஆக்க விடாம செஞ்சிருக்கு அப்படின்னு நான் சொல்லட்டுமா?